வணக்கங்க. இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ அடை செய்ய போகிறேங்க. இது வாங்கி வாழைப்பூ ஒரு 2 நாளாகுது, செய்யவே முடியல. நான் வந்து வாழைப்பூ வடை செய்வோம் அப்படின்னுட்டு வாங்கினேன்னா எங்கள் வீட்டுக்காரங்க அதெல்லாம் வடையெல்லாம் வேணாம், வாழைப்பூவில் அடை தட்டு அப்படின்னுட்டாங்க. நல்லாயிருக்கும், இன்னைக்கு அதுதாங்க செய்ய போகிறேன். இப்போ அடைக்கு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு, இது வந்து காராமணி பருப்புன்னு சொல்லுவோம். இது இருக்கு பாருங்க, வெள்ளை வெள்ளையா காராமணி பருப்பு. இது காராமணி பருப்பும் துவரம் பருப்பு, மிளகா, அரிசி. இது வந்து நான் இட்லி அரிசி தான் சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு இட்லி அரிசினா அரை கப்பு துவரம் பருப்பு, அரை கப்பு காராமணி. 2-3 டைம் கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை கொடக்கல்ல சேர்த்துருவோம். இதோட இதை சேர்த்துருவோம். இதில் கொஞ்சமாக சோம்பு போட்டு ஆட்ட வேண்டியதுதான். பொழுதோட அரைப்போன்னு தாங்க பார்த்தேன். அது என்னவோ தெரியலங்க, லேட்டாக ஆயிடுச்சுங்க. சரி, அதுக்கு முன்னாடிலாம் அப்படிதான் இருட்டில் உட்காந்து அரைச்சி சுடுவாங்க பாருங்க, அதை மாதிரி சுட்டுக்கிட்டு இருக்கேன். என்னதான் மிக்சி கிரைண்டரில் அரைக்கிறத விட இந்த மாதிரி கொடக்கல்ல அரைக்கும் போது அது நல்ல ஒரு வாசனையாக தான் இருக்கும். அரைக்கும் போதே மாவு நல்லா வாசனை சூப்பராக இருக்கும். இதை மாதிரி அப்படியே உட்காந்துக்கிட்டு கிடு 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 கிடுன்னு அப்படியே அரைச்சிடலாங்க, நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி கொடக்கல்ல வந்து இதில் புதைச்சது தனியாக கடந்துதா, இதை மாதிரி நம்ம இதுலேயே புதைச்சதுனால ஈஸியாக உக்காந்துட்டு அரைக்கிறதுக்கு நல்லா இருக்கு. அவ்வளோதான். எப்பயுமே அடைக்கு வந்து கொஞ்சம் நர நரன்னு இருக்கணுங்க, நைஸாக இருக்கக்கூடாது. நேரத்தில் மசிஞ்சிட்டு இப்போ கொடக்கல்ல ஆட்டும் போது இந்த மிளகாலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே திப்பி திப்பியாக தெரியும் பாருங்க. அது நல்லா அடைக்கி வந்து நல்லாயிருக்கும். மிக்சியில் போட்டால் நைஸாக போயிடும். இது கொடக்கல்ல அரைக்கும் போது அப்படியே திப்பி திப்பியாக இருக்கும்போது அது நல்லாயிருக்கும், அது பார்க்கறதுக்கும். இது பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம். எப்பயுமே அடைக்கி வந்து சின்ன வெங்காயம் தாங்க சேர்த்து செய்யணும். அதுதான் நல்லா வாசனையாக இருக்குங்க. அது சேர்க்கும்போது நல்லா அப்படியே ஒரு கசக்க கசக்கிட்டு சேருங்க, நைவாக ஒடியாந்துடும். கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ இதில் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை. நான் கொத்தமல்லி இலை வந்து கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துருக்கேன். நான் வந்து நைட்டில் சாப்பிட்றதுனால நான் முருங்கைக்கீரை சேர்க்கலிங்க. நீங்கள் வந்து பகலில் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை சேர்த்துக்குங்க. சில பேருக்கு நைட்டில் ஒத்துக்காது, அதனால் நான் முருங்கைக்கீரை இன்னைக்கு சேர்க்கலை. இப்போ இதில் நம்ம வாழைப்பூ, இது நல்லா வாழைப்பூவை நல்லா கட் பண்ணி உப்பு தண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த வாழைப்பூவை வடிகட்டினதை இதில் சேர்த்துருவோம். நம்ம வாழைப்பூ வந்து நீங்கள் ரொம்பலாம் அலசி எடுக்காதீங்க, அதோட துவர்ப்பு தன்மை போயிடும்.
ஒரு 2 டைம் அலசினாவே போதும். ஏன்னா நம்ம வந்து உப்பு தண்ணி இல்லைன்னா மோரில் போடுவோம் கட் பண்ணி, அதனால் ஒரு 2 டைம் அலசிக்கிங்க. அலசிட்டு இந்த மாதிரி ஜல்லியில் வச்சு வடிகட்டும் போது இந்த சின்ன சின்ன இதெல்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாமே இதில் தங்கிடும். நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம பருப்புலாம் சேர்த்துருக்கறனால பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்க வேண்டியது. அவ்வளோதாங்க. இதை நல்லா அப்படியே கையில் கூட கொடுத்து கலந்துக்கலாம். நான் கையால் கொடுத்து கலக்கும் போது ஒத்தரணையாக கலந்து வருங்க. அதனால் நான் அப்படி கையால் கலந்துக்கிறேன். நான் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, ஊத்தாப்பா மாதிரி ஊற்றா போகிறாங்க. அதுக்கு முன்னே அடை மாதிரி தட்டுவாங்க. அது மாதிரி தட்டுறதா இருந்தால் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்குங்க மாவு. எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஊற்றி சாப்பிடுவோம் அப்படின்னுட்டு அது மாதிரி தாங்க. அதுக்குன்னு ரொம்ப தோசை மாதிரிலாம் ஊற்றக்கூடாது. இதை நல்லா அப்படி அப்படியே கலந்து கொடுத்துருவோம். இப்போ தோசைக்கல் நல்லா காஞ்சிடுச்சிங்க. அப்படியே அது வந்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் தெளிச்சு விட்டீங்கன்னு வச்சுக்கிங்களா நல்லா இருக்குங்க. தேங்காய் எண்ணெய் வாசனை பிடிக்கிறவங்களுக்கு தேங்காய் எண்ணெயை சேர்த்து செய்யுங்களா.
ஏன் சாப்பிட்டுட்டு இருக்கா?
ஆ
சரி.
நீங்க
அடையா? என்ன அடை?
வர நாழி ஆகுதா?
சரி.
அதோட வாழைப்பாடை சூடு ஆறிடும்.
ஆ.
சரின்ட்டு நான் தின்னுட்டு இருக்கேன். நீங்க வரீங்களா சாப்பிட்டா?
வாழைப்பூலெல்லாம் அடை சுட ஆரம்பிச்சிட்டிங்களா? பரவாயில்லையே.
நீங்க தானே சொன்னீங்க வாழைப்பூல வடை வேணாம் அடை செய்யணும்னு சொன்னீங்களா, மறந்துட்டீங்களா?
இது செஞ்சு சாப்பிட்டா ஏற்கனவே ஒரு சொட்டு கொடுத்தா அதோட மறுபடியும் விட்டு போச்சு.
ம்,
இனிமே இத்தனைக்கும் வாழைப்பூ சுடு.
வாழைப்பூல அடை தான் உங்களுக்கு.
சரி. நல்லா இருக்கும்.
சரி உங்களுக்கு ரெடி பண்ணிட்டவா?
அப்புறம் தின்னு தானே ஆகணும் எதாக இருந்தாலும்ண்ணா.
இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க,
அதான் தெரியுது, அதான் தெரியுது, நல்ல கலராகவும் இருக்குது.
நல்லா இருக்கு. நானே அதை சுட சுட சாப்பிட்டாதான் நல்லா இருக்குது.
சரி சரி. வாழைப்பூ தெரியாது ஆனால் அதில்.
ஆஹா தெரியாது. பாருங்க.
அதான் வெந்து போகுது, எப்படி தெரியும்?
ஏங்க இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளவு ஒரு காமெடி. வாங்க சாப்பிடுங்க. வாழைப்பூ அடை கேட்டீங்களா, சாப்பிடுங்க.
பார்க்குறேன் பார்க்குறேன். சாப்பிட்டா மாதிரியே தெரியுது. பார்த்தது அடைய பார்த்த உடனேயே. கிழங்கு அடையெல்லாம் விட தாண்டி இல்லை இருக்குது, பரவாயில்லையே.
ஏங்க நல்லா இருக்குங்க. அதோட இல்லைங்க, எங்க பாருங்க மண் சட்டி வேட்டி வாங்கிட்டு வந்தல்ல, அதுல வந்து மாவு அரைச்சி இதுல அது புடக்கல்ல ஆட்டி இருக்கான், மாவு ஆட்டியில செஞ்சிருக்கான் பாருங்க.
உடக்கல்ல தான் அரைக்கணும், மண் சட்டியில் தான் செய்யணும்.
இது
இப்போல்லாம் எல்லாரும் தான் சட்டியை கீழே போட்டுடுறாங்களே.
என்ன அடையும் நல்லா இருக்கு சூப்பரா.
அது மாதிரி புருஷன் அதான் நல்லா. அது மாதிரி புருஷன் கூட சண்டைனாக்கா சமயத்தில் பாத்திரத்தை போட்டு அடிச்சிருவாங்க, அதை நசுங்கி போவோம். இப்போல்லாம் சட்டி மாவால் போயிடும். பார்ப்போம், நீ பார்த்து செய், சட்டியை கீழே போட்டுறாத. தோசைகள் மண் தோசைகள் இருந்து அது இல்லையா?
மனுஷன் மண் இல்லையா இருக்கு, அதெல்லாம் வராது.
ஆ வரும் வரும், அதையும் ஆத்திரத்தில் உடைச்சிருவீங்க ரெண்டா.
இன்னைக்கு நம்ம வீட்டில் நைட்டு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ அடை தாங்க. வாழைப்பூ காராமணி பருப்பு போட்ட அடை சூப்பராக இருந்ததுங்க. இந்த அடைக்கு தேங்காய் சட்னிங்க. தேங்காய் சட்னியும் அடைக்கும் சூப்பராக இருந்ததுங்க. இதை மாதிரி நீங்களும் ஒரு டைம் வாழைப்பூ வாங்கினீங்கன்னா அடை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்க. ரசித்து சமைங்க, ருசிச்சு சாப்பிடுங்க. நாளை சந்திப்போம்.